இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போலி மருந்து வழக்கில் கைது செய்யப்பட்ட அனைவருக்கும் ஜாமீன். புதுச்சேரி மக்கள் அதிர்ச்சி. புதுச்சேரி மக்கள் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கின்றனர். போலீசார் பதவி உயர்வு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம். இந்தியா கூட்டணி சார்பில் தர்ணா போராட்டம். போலி மருந்து வழக்கில் தொடர்புடைய என்ஆர் காங்கிரஸ் பாஜக கட்சியினரை கைது செய்ய வலியுறுத்தல். புதுச்சேரியில் போலி மருந்து மோசடி வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்ட அனைவருக்கும் ஜாமீன் அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் போலி மருந்து மாத்திரைகளை தயாரித்து அதனை நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களுக்கு விற்று பல ஆயிரம் கோடி மோசடி செய்த வழக்கில் போலி மருந்து தொழிற்சாலை நடத்திய சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரை சேர்ந்த ராஜா என்கிற வள்ளியப்பன் மற்றும் அவரது பங்குதாரர்கள், உதவி செய்தவர்கள், ஜிஎஸ்டி மோசடிக்கு உதவிய முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி சத்தியமூர்த்தி உள்ளிட்ட இருபத்தி ஆறு பேர் சிபிசிஐடி மற்றும் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் கைது செய்தனர். ஐம்பத்தி ஏழு பேர் அடையாளம் காணப்பட்ட நிலையில் இதுவரை இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராஜாவின் தொழிற்சாலை உள்ளிட்ட பனிரெண்டு இடங்களில் சோதனை நடத்தி ரூபாய் இருநூறு கோடி மதிப்புள்ள போலி மருந்துகளை கைப்பற்றினர். மேலும் ரெட்டியார்பாளையம் ஜெயா நகரில் உள்ள அவரது வீட்டிலிருந்து கோடிக்கணக்கில் நகை, பணம் மற்றும் ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். முக்கிய குற்றவாளி ராஜா பிரபல நிறுவனங்கள் தயாரிக்கும் அதிக விற்பனையாகும் மற்றும் விலை அதிகமுள்ள முப்பத்தி நாலு மருந்துகளை போலியாக தயாரித்து விற்றுள்ளார். இவ்விவகாரத்தை தொடர்ந்து மருந்து தர கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் குழுவினர் puducherry மற்றும் காரைக்காலில் ஆயிரத்து இருநூறு மருந்தகங்களில் உள்ள மருந்து மாத்திரைகள், அதன் பேட்ச், காலாவதி மருந்துகளை ஆய்வு செய்து வருகின்றனர். அதேபோல் நூற்று அறுபத்தோரு கடைகளில் நடத்திய சிபிசிஐடி போலீசார் நடத்திய சோதனையில் முப்பத்தி நான்கு வகையான போலி மருந்துகள் விற்று வந்ததும் தெரிய வந்தது. இவற்றின் மாதிரிகள் குடோன்களில் கைப்பற்றப்பட்ட மருந்துகளின் மாதிரிகள், அதே மருந்தை பிரபல நிறுவனம் தயாரித்த மருந்தின் மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இவ்வழக்கை ஆளுநர் கைலாஷ்நாதன் பரிந்துரையை ஏற்று சிபிஐக்கு மாற்றி ஒன்றிய உள்துறை அமைச்சகம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உத்தரவிட்டது. அதன் பேரில் இவ்வழக்கு உடனடியாக சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் அடுத்தடுத்து கைது நடவடிக்கைகள் நீடித்த நிலையில் அதில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ், பாஜக பிரமுகர்களும் இருந்ததால் ஆளும் கட்சியினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. புத்தாண்டு முடிந்து இந்த வாரம் சிபிஐ அதிகாரிகள் இவ்வழக்கின் ஆவணங்களை சிபிஐயிடம் பெற்று விசாரணையை தொடங்குவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்னமும் வழக்கு ஆவணங்களை சிபிஐ பெறவில்லை. அனைத்து மருந்தகங்களும் மருந்துகளை தர பரிசோதனை செய்து அறிக்கை சமர்ப்பிக்க மருந்து கட்டுப்பாட்டுத்துறை உத்தரவிட்டது. இந்த நிலையில் போலி மருந்து வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட இருபத்தாறு பேருக்கும் ஜாமீன் வழங்கி புதுச்சேரி நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. இது புதுச்சேரியில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் மக்கள் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியோடும் வாழும் சூழ்நிலையை அரசு உருவாக்கியிருக்கிறது. அதற்கு காரணம் காவலர்களின் சிறப்பான பணி என காவலர்களுக்கு பதவி உயர்வு வழங்கும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம். புதுச்சேரி அரசு காவல்துறை சார்பில் காவலர்கள் மற்றும் ஐஆர்பிஎன் காவலர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சிறப்பு நிலை பதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு நிலை உதவி ஆய்வாளர்களாக மூன்று தலைமை காவலர்களுக்கும், சிறப்பு நிலை துணை உதவி ஆய்வாளராக நூற்று அறுபத்தோரு காவலர்களுக்கும் மற்றும் சிறப்பு நிலை தலைமை காவலர்களாக நூற்றி எட்டு காவலர்கள் என இருநூற்று தொண்ணூற்றி இரண்டு காவலர்களும், அதேபோல் இருபத்தாறு துணை உதவி ஆய்வாளர்களும் நூற்று ஐம்பத்தெட்டு ஐஆர்பிஎன் காவலர்கள் சிறப்பு நிலை தலைமை காவலர்களாக பதவி உயர்வு பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் காவலர்களுக்கு பதவி உயர்வுக்கான பட்டயம் அணிவித்து கௌரவித்தனர். விழாவில் சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், டிஜிபி ஷாலினி சிங் மற்றும் காவல்துறை உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, காவல்துறையை பொறுத்தவரை இப்போது என்ன நிலை, கடந்த ஆட்சி காலத்தில் எப்படி இருந்தது என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஒரு காவல் நிலையத்தில் பத்து பேர் இருக்க வேண்டுமென்றால் இரண்டு பேர் தான் இருப்பார்கள். அப்படி இருந்தால் மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க வாய்ப்பில்லை. பல குற்றங்கள் நடக்கும் சந்தர்ப்பங்களும் இருந்தது. தற்போது அந்த நிலை மாற்றப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் முக்கிய துறையான காவல்துறையில் எல்லா பணியிடங்களும் நிரப்பப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் மக்கள் பாதுகாப்பாக மகிழ்ச்சியோடு வாழ்கின்ற சூழ்நிலையை இந்த அரசு உருவாக்கி இருக்கின்றது. அதற்கு முக்கிய காரணம் காவலர்களின் சிறப்பான பணி, அவர்களின் பயிற்சி. மேலும் நாம் பாராட்டுக்குரியவர்களாக இருந்தாலும் இன்னும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். பிளஸ் டூ முடித்தவர்கள் வரவேண்டிய காவலர் பணிக்கு பிடெக், எம்டெக் உள்ளிட்ட பட்டப்படிப்பு முடித்தவர்கள் வந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அப்படியானால் இன்னும் அறிவுத்திறன் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புண்டு. குற்றவாளிகள் எந்த நிலையில் இருக்கிறார்கள், எப்படிப்பட்ட தொழில்நுட்ப நிலையில் அவர்களின் திறன் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து அந்த குற்றவாளியை பிடிப்பதில் உங்களால் எளிதாக செயலாற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என தெரிவித்தார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையினால் செயல்படுத்தப்பட்டு வரும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கான விலையில்லா துணி வகைகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் சிறப்பு குடும்ப உணவு பங்கீட்டு அட்டைதாரர்களில் அட்டவணை பழங்குடியினர், மீனவர்கள், நெசவாளர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நீங்கலாக புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ஒரு லட்சத்து நாற்பத்தையாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்ப உணவு பங்கீட்டு அட்டைதாரர்களில் ஒரு நபர் உள்ள அட்டைதாரருக்கு ரூபாய் ஐநூறு வீதமும், இரண்டு அல்லது இரண்டிற்கும் மேற்பட்ட குடும்ப நபர்கள் உள்ள அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் வீதமும் நேரடி பண பரிமாற்றத்தின் மூலம் இன்று முதல் பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இதற்காக புதுச்சேரி அரசு ரூபாய் பதிமூன்று புள்ளி ஆறு ஏழு கோடி செலவிடுகிறது. இதனை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் பயனாளிகளுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், அரசு செயலர் சௌத்ரி முகமது யாசின், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் முத்துமீனா ஆகியோர் இந்நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் போலி மருந்து வழக்கில் தொடர்புடைய என் ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜகவினரை கைது செய்ய வலியுறுத்தி திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சியினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் போலி மருந்துகளை உற்பத்தி செய்து நாடு முழுவதும் பதினாறு மாநிலங்களில் பல ஆயிரம் கோடிக்கு விற்பனை செய்தது கண்டறியப்பட்டது. போலி மருந்து தொழிற்சாலை மற்றும் பத்துக்கும் மேற்பட்ட குடோன்களில் puducherry சிபிசிஐடி போலீசார் சோதனை நடத்தி சீல் வைத்தனர். அங்கிருந்த நவீன இயந்திரங்கள், பல கோடி மதிப்புள்ள மருந்துகள், மூலப்பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் போலி மருந்து தொழிற்சாலை உரிமையாளர் ராஜா, பங்குதாரர் மணிகண்டன், உதவி செய்த ராணா, மெய்யப்பன், ஊழியர்கள் என இருபத்தாறு பேரை கைது செய்தனர். இதில் ஜிஎஸ்டி வரி மோசடிக்கு உதவி செய்த விருப்ப ஓய்வு பெற்ற ஐஎஃப்எஸ் அதிகாரி சத்தியமூர்த்தியும் கைது செய்யப்பட்டார். மேலும் போலி மருந்துகள் உற்பத்தி தொழிற்சாலையிலிருந்து பல மாநிலங்களுக்கு தொடர்பு, பண பரிவர்த்தனை, ரசாயன மூலப்பொருட்கள் கொள்முதல் நடந்திருப்பதால் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு எடுத்துள்ளது. இந்நிலையில் போலி மருந்து உற்பத்தியாளருடன் தொடர்பில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக கூட்டணி அரசை கண்டித்தும், போலி மருந்து விவகாரத்தில் ஈடுபட்டுள்ள ஆளும் கட்சியினர் அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தியும், உயர்நீதிமன்ற நீதிபதி மேற்பார்வையில் சிபிஐ விசாரணையை துரிதமாக நடத்தக் கோரியும் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் சுதேசி மில் எதிரில் அருகில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சியினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஆளும் அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் போலி மருந்து வழக்கை வெளிப்படைத் தன்மையுடன் நடத்தவில்லை என்றால் நீதிமன்றத்தை நாட உள்ளதாக இந்திய கூட்டணி கட்சியினர் தெரிவித்தனர். puducherry மாநிலத்தின் மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் திமுகவின் உயர்நிலை செயல்திட்டக் குழு உறுப்பினருமான ஆர் வி ஜானகிராமன் பிறந்தநாளை ஒட்டி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவருடைய திருவுருவப் படத்திற்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி மாநிலத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் திமுகவின் உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினரும் மற்றும் மாநில கழக அமைப்பாளருமான ஆர் வி ஜானகிராமன் அவர்களின் எண்பத்தைந்தாவது பிறந்தநாள் புதுச்சேரி மாநில திமுக சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் ஏற்பாட்டில் நடைபெற்ற பிறந்தநாள் நிகழ்ச்சியில் ஆம்பூர் சாலையில் உள்ள இல்லத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜானகிராமனின் திருவுருவப் படத்திற்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோல் ஆர் வி ஜானகிராமன் பிறந்தநாளையொட்டி பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, அவைத்தலைவர் எஸ் பி சிவகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் எஸ் எஸ் நகரில் ரூபாய் அறுபது லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எஸ் எஸ் நகர் பகுதியில் உள்ள குறுக்கு சாலைகளுக்கு வடிகால் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கு ரூபாய் ஐம்பத்தொன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூன் ஆணையர் பிரபாகரன், உதவி பொறியாளர் சத்யநாராயணா மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக பிரமுகர்கள், கூட்டணி கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மேல் திருக்காஞ்சி பகுதியில் நடைபெற்ற இலவச கண் பரிசோதனை முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மண்வாசம் இளைஞர் நற்பணி மன்றம், புதுச்சேரி கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கம், Sankara Nethralaya occupational optometry service, computer age management service மற்றும் தாசியா தொண்டு நிறுவனம் இணைந்து நடத்திய கட்டணமில்லா கண் பரிசோதனை முகாம் மேல் திருக்காஞ்சி பகுதியில் உள்ள முத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உதவி காவல் ஆய்வாளர் பெரியசாமி, அன்னை இந்திரா கிளினிக் உரிமையாளர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இதில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்கள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை பெற்றனர். மேலும் இந்த முகாமில் கண் பரிசோதனை செய்து கொண்ட எண்பத்தைந்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவசமாக கண் கண்ணாடிகள் வழங்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வில்லியனூர் தன்னார்வலர் அமைப்புகளின் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் அருள்ஜோதி, மண்வாசம் கௌரவ தலைவர் செல்வராசு, தலைவர் ஆறுமுகம், செயலாளர் லிங்கேஸ்வரன், பொருளாளர் கணேஷ், துணைத் தலைவர் பாரதிதாசன், ஏழுமலை, சிவகண்டன், பாலாஜி, அரவிந்த்குமார், தமிழ்வாணன், திருவரசன் ஆகியோர் செய்திருந்தனர்.
நிதானமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எண்ணங்கள் இருக்குல்ல இதுல.
சொல்றதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. டாக்டர் வேல் ராஷிமா அவங்களுக்கும் அவங்களோட டீமுக்கும் இந்த கண் சிகிச்சை முகாம், இலவச கண் சிகிச்சை முகாம் நடந்ததுக்கு மிகப்பெரிய thanks. Successful. இந்த வருஷத்தினோட முதல் சிகிச்சைன்னு நினைக்கிறேன் இந்த பாண்டிச்சேரியில் நடக்கிறது. மேல் திருக்காஞ்சின்ற கிராமத்தில் நடத்திருக்கீங்க. மேலும் மேலும் உங்கள் சேவை மக்களுக்காக தொடர எங்கள் சமூக அமைப்புகள் சார்பாக தாசியா ஐயா ராம் ராமன் ஐயா அவர்கள் சார்பாகவும் மிகப்பெரிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தொடக்கத்தில்
Bharathi Bharathi doctor Indira, doctor Indira.
Doctor Indira ma'am வாங்க. உங்கள் சேவை தொடர நந்தினி மேம் வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் சேவை மீண்டும் மீண்டும் தொடர.
Doctor Bastin Bastin.
Thirubuvanai தொகுதியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் திருவாண்டார் கோயில் பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இனிப்புகள், நாள்காட்டி, மின்விளக்கு வழங்கும் விழா நடைபெற்றது. திருபுவனை சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி துணைத் தலைவர் எம் கிருஷ்ணா ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி தலைவர் அம்ரீஷ், பொதுச் செயலாளர் ஐயனார் குமணன், ஓபிசி அணி தலைவர் ராஜ் பூபதி ஆகியோர் ஒருங்கிணைத்த இந்த நிகழ்ச்சியில் மாநில பட்டியல் அணி தலைவர் வீரப்பன், கேந்திர பொறுப்பாளர்கள் வேல்முருகன், ஜெயராமன், சிறப்பு அழைப்பாளர்களாக வில்லியனூர் மாவட்ட பொறுப்பாளர் வெற்றிச்செல்வம், மாவட்ட தலைவர் ஓ மணிதா, மண்ணாடிப்பட்டு பொறுப்பாளர் எஸ் ஆர் பாஸ்கரன், மாவட்ட துணைத் தலைவர் விஸ்வநாதன், தொகுதி துணைத் தலைவர் வெங்கடேசன், மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர் உத்திரவேல், பட்டியல் அணி பொதுச் செயலாளர் விண்ணரசன், தொகுதி விவசாய அணி தலைவர் வேலு, கேந்திர பொறுப்பாளர் மோகன், கிளைத் தலைவர்கள் மனோகரன், ஸ்டீபன், குணேசேகர், ஹரிஷ் மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், பாஜக தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு திருவண்டார்கோவில் பஸ் நிறுத்தம் பகுதியில் பட்டாசுகள் வெடித்து அமைச்சருக்கு சால்வை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருவண்டார்கோவில் பஞ்சநாதீஸ்வரர் சிவன் கோவிலில் அமைச்சருக்கு பரிவட்டம் கட்டி வரவேற்பு அளித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தட்டாஞ்சாவடி தொகுதியில் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்த் பாபு நடராஜன் போட்டியிட காங்கிரஸ் விருப்ப மனு. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநில தட்டாஞ்சாவடி தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் இளைஞர் காங்கிரஸ் தலைவரும் அந்த தொகுதியின் பொறுப்பாளருமான ஆனந்த் பாபு நடராஜன் போட்டியிட வேண்டி மோகன்தாஸ், வட்டார காங்கிரஸ் தலைவர் ரவிச்சந்திரன், ராஜா, ஜம்புலிங்கம், செல்வம், மன்னாதன், கதிர்வேலு, செல்வராஜ், வெங்கட், வைத்தி, அண்ணாதுரை, முத்துராமன், ஏழுமலை, விஸ்வநாதன், சங்கர், கலியமூர்த்தி, மணிமாறன், ரமேஷ், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பிரியா, ஐயப்பன், ஜனா, ஜெய், அபிலாஷ், சமீர், மதன், கமலேஷ், கார்த்திக் ராஜா, சபரி, பாண்டுரங்கன், பாலாஜி, பிரியன், ஆகாஷ், அஜய், ஆனந்தவாசன், சிவசூர்யா, அங்காளன், காமேஷ், கெவின், மகளிர் காங்கிரஸ் உஷாராணி, தமிழ் பிரியா, இந்திரா பிலோஸ் என பல பிரிவுகளில் உள்ள காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் காங்கிரஸ் அலுவலகத்தில் விருப்ப மனு பெறும் குழுவுடன் வழங்கினார்கள். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போலி மருந்து வழக்கில் கைது செய்யப்பட்ட அனைவருக்கும் ஜாமீன், புதுச்சேரி மக்கள் அதிர்ச்சி.
புதுச்சேரி மக்கள் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கின்றனர். போலீசார் பதவி உயர்வு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம். இந்தியா கூட்டணி சார்பில் தர்ணா போராட்டம். போலி மருந்து வழக்கில் தொடர்புடைய என்ஆர் காங்கிரஸ் பாஜக கட்சியினரை கைது செய்ய வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.